தாம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டு விழிப்புணர்வுக்காக 5 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகர விடுதலை சிறுத்தைகள் சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள டிசம்பர் 29 ஜனநாயகம் வெல்லும் மாநாட்டுக்கான 5 கிலோமீட்டர் பிரச்சார மாரத்தான் ஓட்டம் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் சுதாகரன் ஏற்பாட்டில் மேற்கு தாம்பரத்தில் இன்று நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டியை மாநில இணை செய்தி தொடர்பாளர் விக்ரமன் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் தேவ அருள் பிரகாசம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தான் போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 150 பேர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற முதல் 3 பேருக்கு சான்றிதழ் மற்றும் காசோலை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தாம்பரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபினேசர், தொகுதி செயலாளர் ரஞ்சன், நிர்வாகிகள் தாம்பரம் பிரசன்னா, கேட்ரிங் குமார், வினோத், ஜாஃபர், ஈரா ராஜன், சுப்ராயன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இணை செய்தி தொடர்பாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் இப்போது பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கின்றார்.
அண்ணா இங்க பாருண்ணா.
எல்லாரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துவோம்.
அப்படியே நில்லுமா, அப்படியே நில்லுமா. அண்ணா இங்க பாத்து.
கைகளை தட்டி உற்சாகப்படுத்துவோம். இரண்டாம் பரிசு தடகள வீரர் ரமேஷ்.
சார்.
இப்ப 3 பேர் அப்படியே மெடலோட வாங்க. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் 3 பேர் வாங்க. ஃபர்ஸ்ட்.